பூவிழி பார்வையில் மின்னல் காட்டினார், ஆயிரம் ஆசைகள் நெஞ்சில் ஊட்டினார். ஏனோ ஏனோ நெஞ்சை பூட்டினார், இரவும் பகலும் என்னை வாட்டினார். இதயம் அவள் பெயரில் மாற்றினார், காதல் தீயை நெஞ்சில் மூட்டினார். நான் கேட்கும் பதில் இன்று வாராதா, நான் தூங்க மடி ஒன்று தாராதா, தாளங்கள் தாபங்கள் தீராதா, தாளங்கள் ராகங்கள் சேராதா. வழியோரம் விழி வைக்கிறேன், என்னை தாலாட்ட வருவாளோ, நெஞ்சில் பூமஞ்சம் தருவாளோ. எனது இரவு அவள் கூந்தலில், எனது பகல்கள் அவள் பார்வையில், காலம் எல்லாம் அவள் காதலில், கனவு கலையவில்லை கண்களில், இதயம் துடிக்கவில்லை ஆசையில், வாழ்வும் தாழ்வும் அவள் வார்த்தையில், கண்ணுக்குள் இமையாக இருக்கின்றார், நெஞ்சுக்குள் இசையாக துடிக்கின்றார். நாளைக்கு நான் காண வருவாளோ, பாலுக்கு நீரூற்றி போவாளோ. வழியோரம் விழி வைக்கிறே, என்னை தாலாட்ட வருவாளோ, நெஞ்சில் பூமஞ்சம் தருவாளோ, தங்க தேராட்டம் வருவாளோ.